உலக வாழ் தமிழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக அதாவது சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழக்கூடாது என்பது பலருடைய வாக்கு. எப்பவுமே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமான ஒரு கண்ணோட்டத்தோடு நீங்க வாழ வேண்டும். பொதுவாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகக்கூடியது எதை பற்றி தெரிய போறீங்கன்னா, அஸ்வகந்தி சூரணத்தை பற்றி பார்க்க போறீங்க. நான் அஸ்வகந்தியை சூரணமாக்கி வச்சிருக்கேன். இந்த பொடி பாருங்க, உங்களுக்கு தெரியும், எல்லாம் கலராக இருக்கும். பார்த்தோன்னே எல்லாம் அப்படியே சாப்பிடணுமா இருக்கும். நான் எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்றப்படா ஒரு கரண்டி அளவுக்கு தான் என்ன பண்ணணும்னா வெந்நீரை போட்டு நீங்கள் குடிக்கணும். பொதுவாக சில ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, மாடிப்படியில் ஏறும்போது வலிக்கு விழுந்துருவாங்க. மேலே ஏறது விருப்பமே இருக்காது, முட்டுலாம் உழஞ்சிட்டு இருக்கு. கேட்டால் பிள்ளைங்க சொல்லுவாங்க, நாமெல்லாம் மேலே இறங்க முடியாது, எத்தனை தடவை முன்னாலே ஏறி இறங்குறதா, இப்போ என்னால் இறங்க முடியாது, இறங்க முடியாது, இறங்க முடியாதுன்னு சொல்லிடுவாங்க சில ஆட்கள். ஏன்னா அவங்கள சொல்றது குற்றம் இல்லை, அவங்களுக்கு முடியாது. அது காரணம், அந்த மேலே ஏறக்கூடிய அளவுக்கு தெம்பு இருக்காது, ஹெல்த் இருக்காது, முட்டில பிரச்சனை இருக்கும். அதனால தான் அவங்க போக மாட்டாங்க. மேலே போனால் ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படின்னு சொல்லுவாங்க. இறங்கும் போது ஈஸியாக இறங்கிடுவாங்க. இப்படி அப்படிப்பட்ட ஆளுக்கு இந்த அஸ்வகந்தி சூரணத்தை சூரணமாக்கி நல்லா பொடியாக்கி வச்சுட்டு ஒரு கரண்டி எடுத்து தேனில் கலந்து சாப்பிடணும். இது ரெண்டு மண்டலம் தொண்ணூறு நாள் சாப்பிட்டாச்சுன்னா முட்டில் சதை இருக்காது. சதைன்னா அந்த அதிகமான பந்து மாதிரி கூடி இருக்காது, கொழுப்பு அதிகம் இருக்காது, முட்டு வலி இருக்காது, கை கால் உளைச்சல் இருக்காது. அதாவது அவங்க வந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருந்தாலும் ஒரு பதினஞ்சு வயசு சின்ன பிள்ளை மாதிரி ஓடி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த அசுகந்தி சூரணத்துக்கு பலன் உண்டு. இனி இந்த அசுகந்தி சூரணம் நம்ம தயார் பண்ணக்கூடிய அசுகந்தி சூரணத்தை நம்ம இடிச்சு பொடி பண்ணி தயார் பண்ண பின்னாடி வெயில்ல நல்லா காய வைக்கணும். காய வச்சு டப்பாயில் அடைச்சி வச்சுட்டு ஒரு கரண்டி எடுத்து அது கூட தேன், தேன் கருப்பட்டியில் உள்ள தேன் இல்லை, நல்ல ஒரிஜினல் தேனை அதில் கலக்கி நம்ம சாப்பிடணும். குழந்தையா இருந்ததுன்னா கொஞ்சம் சாப்பிட்டாங்க, ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு சாப்பிடணும். பெரிய ஆட்களாக இருந்தால் ஒரு இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு சாப்பிடலாம். கரெக்டாக தொண்ணூறு நாள் சாப்பிடணும். சாப்பிடும்போது இது என்னென்ன செய்யுதுங்கிறத பாருங்க. ஒன்று, நரம்பினுடைய ஸ்திரத்தன்மையை உருவாக்கிறோம், உறுதியான நிலையை நரம்பு உருவாக்கிறோம். அடுத்தல வந்து என்ன பண்ணுதுன்னு சொன்னா, அந்த முட்டுகளில் உள்ள உளைச்சல், முட்டு வலி, இதை சரி செய்யும் ரெண்டாவது. மூணாவது, அந்த முட்டுக்கு கீழே சில ஆட்களுக்கு கொழுப்பு இருக்கும், ஒரு கட்டி மாதிரி தூங்கும். ஏன்னா ஒரு ஆட்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சு ஐம்பது கிராம் இறைச்சி சாப்பிடலாம். இது சில ஆள் உட்கார்ந்து சாப்பிட்டாச்சுன்னா ஒன்றரை கிலோ இறைச்சி அரிச்சி அரிஞ்சி உள்ள தள்ளிடுவாங்க. எப்படி போக முடியாது தெரியாது, உள்ள தள்ளி விட்டு போயிட்டே இருக்கும். அப்படி சாப்பிடும்போது அது என்ன பண்ணுன்னா, ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் வந்து சரி சரி கிளியர் ஆகும். மாறி பார்த்தாச்சுன்னா அங்கே கன்னத்துல ஒரு பக்கம் தூங்கிட்டு நடக்கும், கழுத்துல ஒரு பக்கம் தூங்கிட்டு நடக்கும், முதுகுல ஒரு பக்கம் தூங்கிட்டு இருக்கும். கடைசியில் கை பார்த்தா முதல்ல ஸ்லிம்மா எப்படி இருப்போம்னா, சின்ன கைமா இருக்கும். கடைசியில் என்னாச்சுன்னா இதை தின்னு தின்னு கடைசி பார்த்தாச்சுன்னா கை உலக்கியாகி கடைசியில் அது வந்து பூசணிக்காவாகி கடைசியில் பனங்காய் வண்ணத்துக்காகி கடைசி பார்த்தா பனைமர தூர் மாதிரி கை இருக்கும். தூக்க முடியாது அந்த அளவுக்கு கை ஆகி கை கால் எல்லாமே பெரிய அளவுக்கு வந்துடும். காரணம் என்னன்னா இவங்க அந்த உடலை பராமரிக்காம இருக்கக்கூடியது. அதுக்கு இந்த அஸ்வகந்தி சூரணம் மிக பயனுள்ளதாக அமையும். நினைச்சு பார்க்க முடியாத பலனை தரும். இதை ஒவ்வொரு ஆட்களும் என்ன செய்யணும், நீங்க வீட்டில் தயார் பண்ணி வச்சுடுங்க, உங்க பிள்ளைகளுக்கு கொடுங்க, நீங்க சாப்பிடுங்க. வீட்டுக்கு யாராவது வந்துன்னா அவங்களுக்கு ஒரு கப்பு சுக்காப்பியும் கொடுத்து அஸ்வகந்தி சூரணத்துல ஒரு கரண்டியும் கொடுங்க. இப்போ ஏன்னா நம்ம நோய் இல்லாம வாழறதுக்கு தான் கொடுக்கணுமே தவிர வந்தோடனே இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, இந்த பீஸா, பர்கர் அப்படிப்பட்டதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லல, ஆசைக்கு சாப்பிட முடியாது அது கண்டிப்பா. ஆனா நிரந்தரமா அதை சாப்பிடக்கூடிய, அதுல குறை சொல்ல இல்லை, நிரந்தரமா சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடாது. நிரந்தரமா சுக்காப்பி, பழைய கஞ்சி, யாராவது சொந்தக்காரங்கள் வந்தாச்சுன்னா பழைய கஞ்சி கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அது வந்து பழைய கஞ்சியில தான் அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அதனால முன்னால தெரியாம பழைய கஞ்சியெல்லாம் கொடுத்தா தப்பா நினைப்பாங்க. இப்போ எல்லாம் பழைய கஞ்சியை வாங்கி குடிப்பாங்க. அமெரிக்காலாம் ஒரு பாக்கெட் பழைய கஞ்சி முந்நூற்றி ஐம்பது ரூபா அது. ஏன்னா அதுல இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்க பழைய கஞ்சி தண்ணியில தான் ஹெல்த் இருக்கு. பழைய வயசான பாட்டிலாம் பழைய கஞ்சி தண்ணி குடிச்சு குடிச்சு எண்பது எண்பத்தஞ்சு வயசு வரை நோய் இல்லாம இருக்காங்க. இப்போ உள்ளவங்க இப்போ உள்ள அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு உணவை சாப்பிட்டுட்டு முட்டு வலி, கையை நடக்க முடியல, இங்கே நடக்க முடியல, நாற்பத்தஞ்சு வயசுல இப்படி நடந்தாலே இனிமே ஐம்பது வயசு அறுபது வயசான எனக்கு நிலைமை என்னன்னு பேசக்கூடிய அளவுக்கு உணவு பழக்கம் மாறி இருக்கு. கொஞ்சம் மாற்றணும், மாற்றி நல்ல லெவலுக்கு வரணும். அதுக்கு நீங்க அந்த அஸ்வகந்தி சூரணத்தை சாப்பிடுங்க. ஒரு மாற்றத்தை உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த பெல் பட்டனை அழுத்துங்க, இதை உங்க வேண்டிய நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.